அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு விவசாய தோட்டம், தென்னை மரங்களோட விற்பனைக்கு இருக்குது. நிறைய பேர் வந்து ரீசன்ட் டைம்ஸில் இந்த ஏரியாவில் வந்து கேட்டுட்ருக்கீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி சேலம் மாவட்டமில் அமைஞ்சிருக்கு. கொளத்தூர்கிட்ட தண்டா போகிற வழியில் இந்த தோட்டம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி, மொத்தமாக 10 ஏக்கர் இருக்குது. தோட்டம் தென்னந்தோப்போட இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. 2 போர், 2 ஃப்ரீ இபி கனெக்ஷன்ஸோட இந்த தோட்டம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 10 ஏக்கர் இருக்குது. நல்ல ஒரு மெயின்டெனன்ஸோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட ஒரு ஏக்கரோட விலை வந்து 60 லட்சம் சொல்கிறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தண்ணீர் வளமும் நல்லா இருக்கிற ஏரியா. வேறு எதுவும் விவசாயம் பண்ணுறதுனாலும் பண்ணுறதுக்கு இடங்களும் இருக்குது, பாத வசதியும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.